ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
சமுதாய மாற்றத்திற்கு பெண் விடுதலைக்கு என்று மீண்டும் ஒரு முறை பெரியார் பிறந்தால் நன்றாக இருக்கும் என எண்ணிக்கொண்ட வாழ்வை கழிக்காமல் தன்னால் இயன்றவரை பெரியாரை பின்பற்றுவார். அந்த அளவு விளக்கம் இருந்தாலும் ஒரு ஓரமாக சமுதாயத்திற்காக தன்னை தந்தை நிறுவனத்தை சொல்லி மாற்றத்திற்கு அத்தனை இந்த புத்தகம் எனக்கு வர வெரி ஹாப்பி. இந்த பப்ளிஷ் ஆயிருக்கு. Anna, thank you Anna. I would like to buy this book. Raja, அண்ணா வணக்கம். வாங்க வாங்க. இரு
அண்ணா இந்த பக்கண்ணே.
அண்ணா, என்னண்ணே திடீர்னு எல்லாம் நண்பர்களாக வந்திருக்கிறீங்க?
உங்களுக்காக தானே.
ஒரே நிமிஷம். Thank you madam. இது பில் போட்டு பில் போட்டு வாங்கி thank you. அரை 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 பில் போட்டு வாங்கி மேடம். இப்போ தான் ஒரு கையெழுத்து போட்டு கொடுத்துருங்க பார்க்கலாம். ஒரு கையெழுத்து போட்டு கொடுத்துருங்க. Thank you Anna. All the best. இருக்குங்களா? பாருங்க, ஒரு கையெழுத்து போட்டு கொடுங்க. பாப்பா மேடம், இது வாங்கி. Yes, I'll just go to the front and come back. Self publishing தான்.
We are teaching kids
இல்லை மேடம், நான் இப்போ அலையன்ஸ் போயிட்டு ராஜா, நீங்கள் இடத்த கரெக்டாக பண்ணுங்க. மேடம், ஸ்டால் நம்பர் சொல்லுங்க. ஃபோர் த்ரீ ரவுண்ட் பண்ணி என்ன போகிற மாதிரி நான் உறுதியாக நான் வந்துடுவேன். அது ஹண்ட்ரட் பர்சன்ட். ஸோ எங்கே எங்கே ப்ரிப்பேர் பண்ணுறீங்க, எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறீங்க? All the very best. Okay, படிச்சுட்டு ப்ரிப்பேர் பண்ணுறீங்களா? எந்த ஊர் நீங்கள்? All the very best. Crack. Age என்ன? ஃபஸ்ட் அட்டம்ப்ட்ல போகணும். Twenty one twenty two first அட்டம்ப்ட்ல போகணும். All the very best.
Sir கொஞ்சம் பேக் வாங்க, கொஞ்சம் பேக் வாங்க.
அண்ணா எப்படி என்னண்ணே அன்னைக்கு இருந்து இரும்புறீங்க?
அண்ணா யாரும் உள்ள போகாதீங்க.
Sorry Raja, sorry.
தல, நீ ஒன்று உள்ளே போய் வெளியே வா தல. நீ ஏன் தல இங்கே நிற்கிற?
ஏப்பா நீ என்ன படி?
அண்ணா, நீ ஒன்று உள்ளே போ, இல்லை வெளியே வாங்க. புக்கு உள்ளே போங்க.
நான் எது படிக்கணும்னு கண்டிப்பா படிப்பேன்.
போ, இங்கிருந்து புக்கு பிடிக்கிட்டு எப்படி பிடிப்பீங்க? அப்போ வெளியே வந்துருங்க. வெளியே வந்த பிறகு வாங்க.
வேற தலைவர் எடுத்துக்கிறேன்.
கொஞ்சம் டவுன் பண்ணி
என்னுடைய பில் போடுங்க.
வந்தானா எடுக்கணும்.
நான் போட்டு கொடுங்க ராஜா பில்லு. அண்ணா வாங்க ராஜா பில்லு பில்லு கொடுத்துறீங்களா? நான் அதை வாங்கி போயிட்டுமா? பிரபா அண்ணா நான் கொடுத்துருவேன். அங்கே போய் தம்பி இருக்கார், கொடுத்துருவேன். ஸ்பான்சர் பண்ணி சப்போர்ட் பண்ணி ஸ்டால் போடுவோம்.
ஒய் வர மாட்டேன். பேக் வரீங்களா அப்படியே?
பட் அந்த நிறு- நடத்துகிற நிறுவனத்து பேர் என்ன?
ஆ, பேக் வா, பேக் வா, பேக் வா.
இன்க்ளூசிவ் தமிழ் பப்ளிகேஷன்.
ஃபுல் ஒயிடு வரும்ல? ஆமாம் சார், பேக் வரல.
நல்லா வாயிடுவாங்க, நல்லா வாயிடுவாங்க.
வாங்க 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 வாங்க, வரலாமே.
அம்மா
கடை பெரியோட எடுக்கலாண்ணே. தலை கொஞ்சம் டவுன் பண்ணு தலை, கீழே கொஞ்சம்.
அல்ல, இங்கே ஒரு சேகர் நம்பர் முன்னாடி வச்சு கேட்க வச்சு நான் என்ன பண்ணுறது?
அவர் இறக்க சொல்ல, இறக்க சொல்லுங்க கீழே.
அது நம்ம ஒரு ஒரு அடி முன்னாடி தான் போயிடணும்.
அண்ணா கொஞ்சம் பேக் வாண்ணா.
நீ கொஞ்சம் டவுன் பண்ணு, அதுக்கு அவ்வளோதான் வச்சிரு.
தம்பி தம்பி இப்படி வந்துடுறா டேய்.
பேக் பேக் சைடில் வந்துட்டார்
பின்னாடி இப்படி வந்திருக்காரு.
தலைவர். நாங்களும் பின்னாடி தான் வந்தோம்.
தம்பி தம்பி டேய்,
தம்பி வரோம்ப்பா.
வாமா, ஏமா நீ உள்ள உள்ள போறீங்க எல்லாரும்? கொஞ்சம் டவுன் பண்ணி எடுல இல்லை, கொஞ்சம் டவுன் பண்ணி எடுங்க தலைவர்.
ஐயா யார் இது?
நீ இறங்கவே மாட்டேன்றேன்.
ஏய் அப்பா சாமி, கொஞ்ச நேரம் அவர் போகிற கொஞ்ச நேரம் எடுத்துக்கிறோம்.
கை தூ வயிற்று தான் சொல்லுவேன்.
நான் செல்ஃபி
கொஞ்சம் மூவ் பண்ணிக்கோங்க. ராஜா கொஞ்சம் வேகமா பில்லை போடுங்க. இது எவ்வளோன்னு சொல்லுங்க. அது நீங்க பில் போடுற நேரத்துக்கு பே பண்ணிட்டு அப்புறம் மெதுவாக போடலாம். ஆனால் எவ்வளோன்னு பாருங்க. ஒன் ஃபிஃப்டி இதுங்க இப்போ இரநூத்தி அறுபதா?
அவ்வளோதான் போகணும், அங்கேயே போயிட்டு
அப்பா அண்ணா
இங்கே சொல்கிறீங்க, வர மாட்டீங்க.
பேக் பேக் பேக்.
இந்த வரேன்ப்பா, நான் வரேன்ப்பா வரேன்ப்பா.
அந்த லாஸ்ட் பில்லண்ணா, பின்னாடி பில்லண்ணா, நான் அந்த லாஸ்ட் பில்லண்ணா.
சாமி நல்லா இருக்கீங்களா சாமி?
ஏப்பா, ஒரு ஃபோட்டோ போய் எடுக்க தெரியுது சார். அண்ணா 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 அண்ணா.